ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோ பர்த்டே நடக்கும்போது அந்த ஐஸ்டோனை ஹீரோயின் பார்த்துருப்பாங்க. போய் வந்து ஹீரோயினை கம்பல் பண்ணதுனால ஹீரோயின் வந்து அதை எடுத்துகிட்டு என்னென்னமோ காரணம் சொல்லிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். போயிக்கு தான் ஐஸ்டோன் கிடச்சிட்டே உடனே போய் வந்து ஐஸ்டோனை வந்து சீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே அதை பார்த்த ஹீரோயினும் போய் செய்கிற மாதிரி செஞ்சு விளாண்டுட்டு இருக்காங்க. போய் நீ வந்து ஐஸ்டோனை சீல் பண்ணிட்டியா அப்படின்னா உடனே இல்லை, இதோட ஈவில் ஸ்பிரிட் ரொம்பவே அதிகமானது, ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன் இதை சீல் பண்ணுறதுக்காண்டி. அந்த டீமன் கூட அவன் எங்கே போனாலும் இந்த ஐஸ்டோன் ரொம்ப தூரம் வந்து ட்ராவல் பண்ணதுனால அவனோட ஈவில் திங்கும் இதோட ஈவில் திங்கும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. டெம்ப்ரவரியாக தான் நான் இதை சீல் பண்ணி வச்சுருக்கேன், ஆனால் இதுலேருந்து ஈவில் ஸ்பிரிட் வந்து ஸ்ப்ரெட் ஆக தான் செய்யும் அப்படின்ன உடனே ஹீரோயின் பயந்துடுறாங்க. நம்மளும் இந்த ஈவில் ஸ்பிரிட் ஸ்டோனால் வந்து பாதிக்கப்பட்டுருவோம், அதை ஏன் இங்கே வச்சுருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்காங்க. உடனே நம்ம மனசில் ஈவில் திங்ஸ் இருந்தால் மட்டும் தான் நம்மளை அஃபெக்ட் பண்ணும், நம்ம மனசில் ஈவில் திங்ஸ் இல்லை அப்படின்னா நம்மளை இந்த ஐஸ்டோன் ஒன்றுமே செய்யாது. சீல் இப்போ நான் பண்ணி வச்சுருக்கோம்ல, சீல் உடஞ்சா மட்டும்தான் இது நம்மளை பாதிக்கும், நம்ம எதுக்கும் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி போய் சொல்கிறாங்க. ஹீரோயின் ரொம்பவே கவலைப்படுறாங்க, என்னால் தான் ஹீரோவோட பர்த்டேவே ஸ்பாயில் ஆகிட்டு இந்த ஐஸ்டோன்காண்டி நம்ம ரொம்ப பெரிய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும், நான் இதில் தேவையில்லாமல் பிரதர் லூலி வேறு இழுத்து விட்ருக்கேன், ஹீரோ தான் ரொம்பவே வருத்தப்படுவான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறத கேட்ட போயியும் சாரி கேட்காங்க. உடனே ஹீரோ, இதெல்லாம் உன்னோட தப்பு கிடையாது, இது வந்து நமக்கு ஐஸ்டோன் எடுக்கக்கூடிய முக்கியமான சூழ்நிலை, அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி செய்ய வேண்டியதாயிட்டு, இதில் ஓன் தப்பு எதுவுமே கிடையாது, எப்படியாவது நம்ம அந்த கேமுக்குள்ளே போய் நம்ம உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறத கேட்ட போயியும் நீ ரொம்பவே நல்லவ, நீ ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு ஹீரோயினும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஹீரோ பர்த்டேவை கொண்டாடிட்டு வரையில் சிஸ்டர் ஆன் வந்து மிஸ்டர் டேட்டை சாரி கேட்காங்க. அதெல்லாம் பரவாயில்ல, இவ்வளோ பெரிய ஃபேன் இருக்காங்கங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லி அவரும் அசால்ட்டாக விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. மிஸ்டர் டேயும் ஃப்ரெண்டு ஃபோட்டோவும் போன உடனே சிஸ்டர் ஆன் வந்து நான் கண்டிப்பாக ஹீரோயினை பார்த்து அவளை வேலையை விட்டு அனுப்ப போகிறேன் அப்படிங்காங்க. உடனே ஹீரோ அதெல்லாம் பாவம் தெரியாமல் செஞ்சுட்டா அவளை விட்டுருனோன்னா நீ ஏன் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே அவள்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன், நீ போ போ அப்படின்னு சொல்லி ஹீரோ சிஸ்டரை அனுப்பிக்கான சிஸ்டர் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிற்காங்க. இருந்தாலும் ஹீரோ வலுக்கட்டாயமாக தள்ளி விட்டுறான். ஹீரோ வந்து ஹீரோயினை கூப்பிட்டு வச்சு பேசுகிறான். இன்றைக்கி நடந்ததை பற்றி நீ வந்து எனக்கு விளக்கம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். உடனே ஹீரோயின் மனசில் நினைக்கா, நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னால் நீ வந்து என்னை லூசுன்னு நினைப்ப அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. அப்போ ஹீரோவே கேட்டுடுறான், நீ வந்து ஏதாவது சொன்னால் நான் உன்னை லூசுன்னு நினைப்பேனா அப்படின்ன உடனே இவன் எப்படி நம்ம மனசில் உள்ளதெல்லாம் பேசுகிறானே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பார்க்கா. ஹீரோ சொல்கிறான், நீ என்னெல்லாம் திங்க் பண்ணுற எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ன உடனே ஹீரோயின் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க.
மிஸ்டர் டே எவ்வளோ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு உனக்கு தெரியுமா? சரி விடு, நீ இன்னைக்கு செஞ்ச காரியத்தால் எல்லாருமே மனசுடைஞ்சு தான் போயிருக்காங்க. அந்த ஸ்டோன் அவ்வளோ இம்பார்ட்டண்டானதான் உனக்கு, எனக்கு தெரியும் நீ போய் சொல்கிற அப்படிங்கிறது அப்படின்னு ஹீரோ சொல்கிறது கேட்ட ஹீரோயினும் சும்மா வந்து க்யூட்டாக சாரி சொல்கிறாங்களாம். அதை பார்த்தா ஹீரோ இன்னும் கோவப்படுறான். எப்போ வந்து அந்த கேமை பற்றி சொன்னாலும் நீ வந்து வியர்டாக நடந்துக்கிற ஆரம்பிச்சிடுற. சில நேரம் நீ சொல்கிற நீ வந்து அந்த கேமில் உள்ள ஒரு கேரக்டருன்ட்டு, இல்லைன்னா நீ தனியாக பேசிகிட்டு இருக்க. சில சமயம் நானே நினச்சிருக்கேன் நீ வேறு மாரி பிஹேவ் பண்ணுறத, நீ வந்து ஹீரோயின் கிடையாதுன்னு எனக்கு தோணுது. என்னதான் நடக்குது நீ என்கிட்ட சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கம்பல் பண்ணுறான். உடனே ஹீரோயின் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா, நான் என்ன சொன்னாலும் தான் உனக்கு வந்து நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி. இவ ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான். நான் உடனே ஹீரோவே கேட்கேன், உனக்கு ஏதாவது மென்டலாக ப்ராப்ளம் இருக்கா, உனக்கு டிப்ரெஷன் இருக்கா? சீசோஃப்ரெனியா அப்படிங்கிறது ஒரு நோய் தான், அது வந்து கிளியராக திங்க் பண்ண முடியாது, அதுதான். உனக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் சொல்லு, நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். இதெல்லாம் ஓன் தப்பு இல்லை, ஏன் தப்பு தான், எல்லாம் என்னால் தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து கத்திட்டு இருக்கான். உடனே ஹீரோ எனக்கு முடியலை பாவம். ஆமாம் எனக்கு அந்த சீசோஃப்ரெனிக் நோய் தான் இருக்குது, என்னைய மன்னிச்சிரு, என்னால் உன் பர்த்டே வந்து ஸ்பாயில் ஆகிட்டு, என்னால் தான் உன்னோட ஸ்பெஷல் கெஸ்ட்டுக்கெலாம் வந்து பிரச்சனை வந்துட்டு, எல்லாம் ஏன் தப்பு தான். எனக்கு உண்மையிலேயே அந்த ஸ்டோன் ரொம்பவே இம்பார்ட்டண்டானதான், எனக்கு தேவைப்படுறது தான். நீ என்னன்னாலும் நினச்சிக்கோ, எனக்கு டிஸார்டர் இருக்குன்னே நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு எஞ்சி போயிடுறாங்க. ஹீரோக்கு தாங்க முடியாம எஞ்சி ஹீரோயினை கூப்பிட்டுட்டே இருக்கான், பெருசாட்டு கண்டுக்கிறாம போயிடுறாங்க அவங்க. ரூமுக்கு வந்தோன்னே போயே கேட்கா, நான் வேணா உனக்குள்ளே போய் அவன்கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரவா, உனக்கு வந்து இந்த மாதிரி டிஸார்டர்லாம் கிடையாது, இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லவா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி போய் சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. கண்டிப்பாக நீ போய் சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான். போய் சொல்கிறாங்க, நம்ம போய் சொல்லுவோம், நம்புறது நம்பாதது அவனோட இஷ்டம், என்னால் உன்னை இந்த மாதிரி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி போய் ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்கிறா. ஹீரோயின் பாவம் அழுதுகிட்டே இல்லை அதெல்லாம் பரவாயில்ல, நீ இதை மாதிரி நினச்சதே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஹீரோயின் ஃபோனுக்கு வந்து மெசேஜ் வருது, வாய்ஸ் மெசேஜ் தான். யாருன்னு பார்த்தா ஹீரோவோட சிஸ்டர் தான் போட்டுட்ருக்காங்க. நான் வந்து உன்னைய வேலையை விட்டு தூக்கிட்டேன், உனக்கான சேலரிலாம் வந்துடும், நீ வந்து இப்போமே இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மெசேஜை கேட்டோன்னே சும்மாவே அழுதிட்டு இருந்த ஹீரோயின் கதறி கதறி அழுகுறாங்க. உடனே போய் சொல்கிறா, என்னால் தான் உனக்கு இந்த மாதிரி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி ஆறுதலாக தலையை தொடலான்னு போகிறாங்க. அவங்களால தான் தொட முடியாதுல்ல, உன்னைய ஆறுதல் படுத்த கூட என்னால் முடியலை, நான் ரொம்பவே யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி போயும் வருத்தப்படுறாங்க. இந்த சைடு ஹீரோவும் வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அவள் என் மேலேயே கோவப்பட்டு போயிட்டா, நான் என்ன அவன் மேலே ரூடாவாக நடந்துக்கிட்டேன்? ஹீரோயின் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிருக்கா, எது ரியலு எது கேமுன்னு தெரியாமல். அந்த பிங்க் கலர் பேண்டை எடுத்து வச்சுட்டு அவள் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டும் தரல என்னோட பர்த்டேக்கு, ஆனால் நான் அவளுக்கு ரிட்டன் கிஃப்ட்லாம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஹீரோ ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். இந்த சைடு யாரோ ஹீரோ வீட்டில் ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு தெரியுமா, ஹீரோவும் அவன் ஃப்ரெண்டும் அந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபேஸ் எல்லாம் காமிக்கலை. அப்போ வந்து அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்காங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நமக்கு காமிக்காங்க. அப்போ வந்து ஹீரோவும் அவன் ஃப்ரெண்டும் சின்ன பிள்ளையில இருக்கையில் பேசிகிட்டு இருக்காங்க.
ஹீரோ தான் அவன் ஃப்ரெண்டுக்கு பேண்டேஜ் போட்டுட்ருக்கான். இனிமேல் யாராவது உன்னை புள்ளி பண்ணால் வச்சுக்கோ, ஏன் அவங்கள என்கிட்ட கூட்டு வா, நான் வந்து நல்லா குங்ஃபு பண்ணுவேன், அவங்கள அடித்து தூள் கிளப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே அவன் ஃப்ரெண்டும் ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரி நிறையா விளையாட்டு ஜாமான் வச்சுருக்கான். அதுலேருந்து நீ என்னன்னாலும் எடுத்துகிட்டு போய்க்கோ அப்படின்ன உடனே ஃப்ரெண்டும் வந்து ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு வந்து அவன் அம்மாட்ட போகிறான். ஃப்ரெண்டோட பேர் செங்கு. உடனே அவன் அம்மா இது என்ன விளையாட்டு ஜாமான்னு கேட்டோடனே இது என் ஃப்ரெண்டு கொடுத்தான் அப்படின்னோடனே அப்படியா சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த செங்கும் வந்து அவங்க அம்மாட்ட கேட்காங்க, அம்மா நீ செஞ்சு தர கேக்கை வந்து நான் என் ஃப்ரெண்டுக்கும் கொடுக்கட்டுமா அப்படின்னோடனே கண்டிப்பாக நீ கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களும். அதுக்கப்புறம் வந்து அந்த செங்கு பையன் வந்து ஒரு படியில் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். உடனே அங்கே போகிற ஒரு ஆன்ட்டி வந்து என்னாச்சுப்பா அப்படின்னோடனே எங்கள் அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த ஆன்ட்டி நான் போய் உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. ப்ரெசண்ட்டுக்கு வந்தாச்சு. ஹீரோயினை தான் காமிக்காங்க. ஹீரோயின் வந்து ஹீரோக்காண்டி கிஃப்ட் வாங்க போயிருக்கான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் வந்து ஹீரோயின்குள்ளே போய் ஒரு இந்த வீடை க்ளீன் பண்ணுறதை உடச்சிருப்பா தெரியுமா, அதனால் அதை தான் கிஃப்டாக வாங்குறா. அதுக்கப்புறம் ஹீரோக்காண்டி ஒரு சின்ன லெட்டரும் எழுதுறா, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு நீ நினச்சதெல்லாம் உனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டுருக்கையில போய் கேட்கா, நீ வந்து மறைக்கக்கூடாது, உண்மையை தான் என்கிட்ட சொல்லணும், நீ வந்து அவனை மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ன உடனே ஹீரோயின் இல்லையே நான் அவன் கூட ரொம்ப நாள் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது முடியல, அதெல்லாம் பரவாயில்ல, இனிமேல் எங்களால் பார்க்க தான் முடியாது, ஏன்னா அவன் பெரிய ஸ்டார் பார்த்தீங்களா, அதனால் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறா பாவம். ஹீரோயினும் ஹீரோட கிஃப்ட் கொடுத்துட்டு அவன்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காண்டி அவன் ரூமுக்கு போய் பார்க்கா. இப்போ ஹீரோ லைட்டாக கதவை திறந்து தான் வச்சுருக்கான். சிஸ்டர் ஆன் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டில் வந்து ஹீரோ பார்த்துருப்பாங்களா, அப்போ ஹீரோ கூட வந்து பக்கத்தில் உள்ள இந்த லீகு ஸ்கூலுக்கு தான் ஓட் பண்ணியிருப்பான் தெரியுமா. அந்த ஸ்கூலோட சீஃப் வந்து ஹீரோவை இன்றைக்கி டின்னர் கூப்பிட்ருக்காராம். ஹீரோ ஓ லீகு ஸ்கூல், ஆமாம் ஆமாம் நான் கூட ஓட் பண்ணனே அப்படின்ன உடனே ஹீரோயினும் போயும் என்னடா அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. ஹீரோ சொல்கிறான் நான் டின்னர்லாம் போகலப்பா அப்படின்ன உடனே இல்லை இல்லை எனக்கு தெரியும், நீ போய் தான் ஆகணும், அவர் தான் வந்து இந்த புது ட்ராமா நீ நடிக்க போகிறல அதோட இன்வெஸ்டர், உனக்கு அந்த கேரக்டர் வேணுமா வேண்டாமா அப்படின்னோடனே இல்லை எனக்கு வேணும் வேணும்னு ஹீரோ சொல்கிறான். அதை கேட்ட பொய்யும் லீகு ஆமாம் நீ வந்து டோர்னமெண்ட்டில் அந்த லீகு ஸ்கூலில் உள்ள ஒரு ஆளோட தானே நீ சண்டை போட்ட. ஹீரோயினும் ரொம்பவே வருத்தமாக ஆமாங்காங்க. அதனால தான் நீ தோத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஆமாம் ஹீரோ வந்து ட்ராமா கேரக்டருக்காண்டி லீகு ஸ்கூல் ஜெயிச்சதா வந்து ஓட் பண்ணியிருக்கான், இப்போ தான் தெரியுது. உடனே போய் சொல்லிடுறான், இவன்லாம் ரொம்பவே மோசமானவன், நீ ஏன் இன்னும் நின்றுட்டு இருக்கவா, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி போய் கிளம்பி போயிடுறா. ஹீரோயின் தான் பாவம் அவங்க வாங்கின கிஃப்ட்டை வச்சுக்கிட்டே நிற்காங்க. அதுக்கப்புறம் அவங்களும் இந்த கிஃப்ட்டை வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோக்கு பாவம் ஹீரோயின் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியாதுல்ல, வந்து தேடுறான். அவன் கிஃப்ட்டை பார்க்கான், கிஃப்டில் உள்ள லெட்டரையும் எடுத்து படிக்கான். ஹீரோயின் தான் எழுதியிருக்காங்க, உங்களுக்கு ரொம்பவே நன்றி, என்னை நீங்கள் ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டீங்க, இது வந்து உங்களோட பர்த்டே கிஃப்ட், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், இனிமேல் உங்களை வந்து என்னால் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, உங்களை நீங்களே நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்கா. உடனே ஹீரோ நம்பாமல் எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்கான். ஹீரோயின் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே சிஸ்டர் ஆனுக்கு ஃபோன் பண்ணி ஹீரோயின் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாளே அப்படின்னோடனே, உனக்கு சொல்ல மறந்துட்டேன், நான் தான் அவளை வேலையை விட்டு தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், நீ தான் இதில் தலையிடாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்ல அப்படின்னோடனே, நீ வந்து அமைதியாக விட்டுருவப்பா, என்னாலாம் விட முடியாது அப்படின்ன உடனே ஹீரோ சொல்கிறான், என்னைய வந்து அவள் காப்பாற்றிருக்கா, அதெல்லாம் நீ மறந்துட்டியா அப்படின்ன உடனே, நேற்றுக்கு மிஸ்டர் டே எவ்வளோ வருத்தமாக போனாருன்னு பார்த்தியா, அவர் மூஞ்ச நீ பார்த்தியா, அவர் நமக்கு எவ்வளோ முக்கியம், இவ கடக்கா அப்படிங்கிறாங்க. அவளோட எல்லாரும் மறந்துருப்பாங்க, அந்த டோர்னமெண்ட்டில் என்ன நடந்துச்சுங்கிறதே மறந்துருப்பாங்க. இப்போ உங்கள் ரெண்டு பேரும் பற்றிலாம் டாபிக் எதுவுமே கிடையாது, அதனால் நீ வந்து ஒன்றுமே கண்டுக்கிற வேண்டாம், நான் உனக்கு ஒரு நல்ல மேல் பாடி கார்டாக ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறான். சரி ஹீரோயினுக்கு கூப்பிடலான்னு சொல்லி ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணுறா. ஹீரோயின் பார்க்கா, உடனே வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியே வச்சிட்றா. உடனே ஹீரோ பார்க்குறான், என்னடா இவ சுவிட்ச் ஆஃபே பண்ணிட்டா, சரி இவளை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு குட் பாயாக சொல்லிட்டு போயிருக்கலாமே, இப்போ ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்காளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்தில் உட்காந்துருக்கான். இந்த சைடு போபோ ஸ்கூலில் இந்த லூலி இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு நாலு சின்ன பிள்ளைகளை பிடிச்சி ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காரு. அப்போ ஹீரோயின் வர்றாங்க உள்ள. லூலி கேட்காரு, என்னாச்சு நீ வந்திருக்க அப்படின்ன உடனே, என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சும்மா காமெடி பண்ணாத அப்படின்னு சொல்லி லூலி சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு உண்மையிலேயேவா அப்படின்னு சொல்லி கேட்காரு. எதனால உன்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, தப்பு செஞ்சால் வேலையை விட்டு தூக்க தானே செய்வாங்க அப்படின்ன உடனே, நீ என்ன பண்ண அப்படின்ன உடனே ஹீரோயின் அமைதியாக இருந்தோன்னே, சரி நான் வந்து ஆனுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுக்காரு. நீ ஃபோன் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு, நீ பண்ணாதான்ன உடனே, நான் வேணா போய் உனக்காண்டி அப்பாலஜி கேட்கட்டா அப்படிங்காரு. உடனே ஹீரோயின் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ன உடனே, நீ வந்து ஹீரோக்கே பாடி கார்டு ஆனதுனால நம்ம ஸ்கூலில் வந்து தேடி நாலு பேர் வர்றாங்க, நீ ஏன் அந்த ஜாப்பை போய் வேண்டான்னு சொல்கிறேன்னு கேட்காரு. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு ஹீரோ தான் ஹீரோயின் வாங்கி கொடுத்த கிஃப்ட் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கான். உண்மையில ஹீரோயின் வந்து என் மேலே கோமா இருப்பாளோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அப்போ நான் போய் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அது பாவம் என்ன சொல்லு ஒன்றும் சொல்லாமல் இருக்குது. உடனே இவன் சொல்கிறான், நீ என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். ஹீரோ தூங்க போகிறான், பாவம் தூக்கம்தான் வர மாட்டேங்குது. ஹீரோயின் ஒரு சின்ன பேக் மாதிரி இருந்துச்சுல்ல ஹீரோயின் கொடுத்த கிஃப்டில், அதை எடுத்து வச்சுக்கிட்டு அவளுக்கு என்ன ஆயிருக்கும், ஏன் அவள் ஃபோன் எடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிச்சுட்ருக்கான். ஹீரோவுக்கு வந்து ஹீரோயின் நினப்பாவே இருக்குது, தூக்கம்தான் வர மாட்டேங்குது. ஹீரோயினோட போவு ஸ்கூலுக்கு வந்து லீகு ஸ்கூல்லேருந்து தலைவனும் அவனோட சேர்ந்த ஆட்களும் வந்திருக்காங்க.
அவன் வந்து தலைவன் சொல்கிறான், ஹீரோயின் எங்கே நான் அவளை பார்க்கணும் அப்படின்னோடனே லூலி பிரதர் இருக்கார்ல, அவரை வந்து எதனால் நீ அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கான். ரீசெண்டாக தான் பப்ளிக்லாம் சொல்கிறாங்க அந்த டோர்னமெண்ட்டில் நாங்கள் சீட் பண்ணி ஜெயிச்சதா, அதனால தான் நான் வந்து நானாக ஹீரோயினான்னு சொல்லி போட்டி போட்டு பார்க்க தான் வந்திருக்கேன்னு சொல்கிறான். உடனே லூலியும் அவன்கிட்ட போய் ஏன் நம்ம வந்து டீ குடிச்சிட்டே பேசக்கூடாதுன்னு சொல்லி கூப்பிட்றான். ஹீரோயின் வந்துடுறாங்க. உடனே ஹீரோயின்ட்டு போய் லூலி சொல்கிறாரு, நம்ம வேணால் போலீஸ்க்கு கால் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி கேட்கா. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு வர்றாங்க. அந்த லீகு ஸ்கூலோட ஹெட்டு வந்து ஹீரோயினை பார்த்து சொல்கிறான், நீ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னோடனே ஹீரோயின் நான் எதுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்காங்க. அவன் ரொம்பவே பேசிட்டு போனோடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, ஓ நீ வந்து காசு கொடுத்து ஜெயிச்சல்ல, அதனால தான் நீ இப்படி திமிரா இருக்கியா அப்படின்ன உடனே என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி அவன் கோவப்படுறான். சரி நம்ம ரெண்டு பேரும் அப்போனா சண்டை போடுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட தயாராங்க. அப்போ வந்து போய் சொல்கிறா, நான் உனக்குள்ளே போய் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நம்ம எப்படியும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போய் சொல்கிறா. அதுக்கு ஹீரோயின் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேங்க. லூலியும் சொல்கிறான், நான் வேணால் ஃபைட் பண்ணுறேன்னு உடனே இல்லை நானே பண்ணுறேன்னு உடனே லூலி ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறான். ஹீரோயினும் அந்த லீகு ஸ்கூலோட தலைவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைட் பண்ணுறாங்க. அவன் வேனுக்குனே நம்ம ஹீரோயினை வந்து அடிக்கிறான். அதனால போய் நான் உள்ளே வரேன் அப்படிங்காங்க. ஆனால் ஹீரோயின் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் விடுற மாரி தெரியல, வேணுங்கனே ஹீரோயினை அடிக்க வரான். அப்போ ஹீரோ வந்து தடுத்து முன்னாடி நிற்கான். ஆனால் ஹீரோயின் ஹீரோக்கு முன்னாடி போய் நின்றுறாங்க, அடியும் வாங்கிடுறாங்க. அப் அப்போ அந்த லீகு ஸ்கூல்லேருந்து ஒருத்தன் வந்து இல்லை பிரச்சனை ஆகிற மாரி இருக்குது நம்ம போயிடலான்ன உடனே அவன் வந்து ஹீரோயின்ட்ட சொல்கிறாங்க, பரவாயில்ல நீ என்னோட அடிக்கெலாம் தாக்கு பிடிச்சி இவ்வளோ நேரம் நிற்கிறியே, சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவன் கிளம்பிட்டான். உடனே ஹீரோ வந்து ஹீரோயினை வா நான் உன்னை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி தூக்குறான். ஹீரோயின் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஆனால் போய் தான் வந்து ஹீரோயினுக்குள்ளே இருக்கா, ஹீரோயினை சரிப்படுத்திட்டு இருக்கா. நீ ஏன் போய் வேனுக்குனே அடி வாங்கிட்ட ஹீரோ காண்டி அப்படின்னு சொல்லி போய் ஹீரோயினை திட்டுறா. உடனே ஹீரோயின் இல்லை நான் தெரியாமல் தான் அடி வாங்கிட்டேன்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோயினே சொல்கிறா, என்னை ரொம்பவே நீ சரிப்படுத்துகிற, ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்கிறா. டாக்டரை வந்து ஹீரோவும் லூலியும் கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ரொம்பவே பலமாக வயிற்றுல அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. உடனே அவர் சொல்கிற இல்லையே அவள் நல்லா இருக்காளே அப்படின்னு சொல்லிடுறாரு. அவளுக்கு ஒரு அடியுமே படலை அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லூலி தான் சொல்கிறாரு, எல்லாம் இவரால் தான் ஆச்சு, இவங்க மட்டும் வேலையை விட்டு தூக்கலைன்னா அவன் இங்கே வந்திருக்கவே மாட்டான் அப்படின்னோடனே என்னாச்சு அவளை வேலையை விட்டு தூக்கியாச்சா அப்படின்னு டாக்டர் ரொம்பவே ஆச்சரியமாக கேட்காரு. நீ அவளை ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துட்டு இருந்த, நீ ஏன் அவளை வேலையை விட்டு தூக்கிட்ட அப்படின்னு கேட்காரு. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், நான்லாம் அவளை வேலையை விட்டு தூக்கலை, அது வந்து தெரியாமல் நடந்த தவறு தான், நான் அவளை திருப்பி கூப்பிட்டு தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட லூலியும் இப்போ எப்படி அவளை கூப்பிட்டு போக முடியும், அவளுக்கு தான் உடம்பு சரியில்லையே அப்படின்னு உடனே டாக்டர் வந்து உஷாராயிரி சொல்கிறாரு, நீ வந்து அவளை வேலையை விட்டு தூக்கலைல்ல, அதனால் அவளை இப்போ வந்து நீ உன் வீட்டில் வச்சு பார்த்துக்கோ, நானும் வந்து வேலையை விட்டுட்டு வந்து அவளை பார்க்கேன் அப்படின்ன உடனே ஹீரோவும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி லூலிகிட்ட கேட்காங்க. உடனே அவன் சொல்கிறான், அப்போ நீங்கள் அவளுக்காண்டி காசு கொடுப்பீங்களா அப்படின்ன உடனே கண்டிப்பாக கண்டிப்பாக போனஸோட கொடுக்கன்ன உடனே லூலி சரின்றான். இந்த சைடு போய் ஹீரோயின்ட்டு நீ எப்படி இருக்க அப்படின்னோடனே இப்போ நல்லா இருக்கேன் thank you அப்படின்னு சொல்கிறா. அப்போ நீ ஏன் டாக்டர்கிட்ட போய் சொன்ன நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவ்வளோ சீக்கிரமாக யாராலையுமே வந்து குணமாக முடியாதுல்ல, அதனால் வந்து எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும் தான் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. இதுதான் காரணமா அப்படின்னு போய் கேட்டோன்னே இல்லை நான் ஹீரோவை வந்து என்னால் சந்திக்க முடியல அதனால தான் அப்படின்னு சொல்கிறா. போய் சொல்கிறா, அதில் உன் தப்பு எதுவும் இல்லை, அதனால் நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில லூலி உள்ளே வரான். உடனே ஹீரோயின் தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ லூலி வந்து சொல்கிறான், நான் வந்து வெளியூருக்கு போக போகிறேன், நிறைய நாள் வெளியில் தங்குற மாரி வரும், அதனால் என்னால் உன்னை பார்க்க முடியாது, ஆனால் வந்து ஹீரோ உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹீரோயின் ஏஞ்சி உட்காந்து இல்லை நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே லூலி சொல்கிறான், அவங்கெல்லாம் உன்னை வேலை விட்டு தூக்கலை, நீ வந்து நம்ம போவு ஸ்கூலுக்கு வர வேண்டாம், நீ அங்கே தான் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, எனக்கு சரியாயிடு அப்படின்னு சொல்லி எஞ்சி கிளம்ப போகிறாங்க. ஆனால் வெளியில் நின்றுட்டு இருந்த ஹீரோ உள்ளே வந்து தூக்கிடுறான். ஹீரோயின் விடுன்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோ இல்லை டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க தான் சொன்னார், நீ ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போகிறான். உடனே ஹீரோயின் இல்லை என்னை கீழே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோ கேட்காம கூப்பிட்டு போயிடுறான்.
அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.